அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஸ்மார்ட் போர்டு வேலூர் ஸ்மார்ட் சிட்டி லயன்ஸ் கிளப் சார்பாக வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் ஸ்மார்ட் சிட்டி லயன்ஸ் கிளப் சார்பாக வேலூர் சத்துவாச்சாரி அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு எளிய முறையில் கற்பிக்கும் வகையில் ஸ்மார்ட் போர்டு வேலூர் ஸ்மார்ட் சிட்டி லயன்ஸ் கிளப் சார்பாக லயன் டாக்டர் ஆல்பி எஸ் ஜெயச்சந்திரன், சமூக ஆர்வலர் லயன் டாக்டர் டி நோபல் லிவிங்ஸ்டன், ஸ்டாலின், சுச்சின் மற்றும் லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் சேர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட தலைமை ஆசிரியை அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
ஓகே, நம்மளுடைய வேலூர் ஸ்மார்ட் சிட்டி லயன்ஸ் கிளப், இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப் 324H மாவட்டம் இந்த நாளிலையும் வந்து சிறப்பான நம்மளுடைய சமூக பணிகளையும் சமூக சேவைகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சத்வாச்சாரி அமைந்துள்ள நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர், நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும் மற்றும் சக ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய சிறப்பான பணியின் சார்பாக மாணவர் கல்விக்காகவும் மற்ற சிறப்பான அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த போர்டு, ஒயிட் போர்டை நாங்கள் வந்து அவங்களுக்காக நாங்கள் சிறப்பாக கொடுக்குறோம். இதை உபயோகித்து கல்வி இன்னும் சிறந்து விளங்கத்தக்கதாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளோம். எங்களோடு கூட வந்திருக்கும் members, Lions club members doctor Noble Livingston மற்றும் ஸ்டாலின் மற்றும் சுதர்சன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம். எங்களோடு கூட இருக்கும் செக்ரட்டரி மற்றும் இண்டிகோ லான்சி அவர்களும் மற்றும் எங்களுடைய பொருளாளர் இந்துமதி கார்த்திக் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வாய்ப்பை கொடுத்த நம்மளுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் அவருடைய ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களோட மாணவர் செல்வங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த.